அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் புனித மாதமான ஷஅபானுடைய மாதத்தின் முதல் ஜுமா நாளில் நம்ம இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதத்தில் நம்ம அதிக அளவில் நம்ம நன்மைகள் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னா நம்முடைய அமல்கள் இந்த மாதத்தில் தான் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நாளில் அதிகமான நன்மைகளையும் இன்னும் நம்முடைய துவாக்களுக்கு உடனடியாக பதிலையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த அமலை தான் பார்க்க போகிறோம். அதாவது இரண்டு ரகாத் ஹாஜத் நஃபில் என்று தக்பீர் கட்டி உங்களுடைய தேவைகளை மனதில் நீயத்து வைத்துக்கொண்டு இரண்டு ரகாத் தொழுகையை ஆரம்பிக்க வேண்டும். முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹாவிற்கு பிறகு சூரா இஹ்லாஸ் மூன்று முறை ஓதிட்டு அந்த ரக்காத்தின் சஜிதாவினுடைய நிலைக்கு போய் சுபஹான ரப்பியல் அலா அப்படின்னு மூன்று முறை சொல்லிய பிறகு ஆயத்துல் குர்சியை நீங்கள் நாற்பது முறை ஓதணும். பிறகு அல்லாஹ் அக்பர் சொல்லி எழுந்து இரண்டாவது சஜிதாவுக்கு போய் நீங்கள் சுபஹான ரப்பியல் அலா அப்படின்னு மூன்று முறை சொல்லிய பிறகு திரும்பவும் ஆயத்துல் குர்சியை நீங்கள் நாற்பது முறை ஓதணும். இவ்வாறு இரண்டாவது ரக்காத்தையும் சூரா ஃபாத்திஹாவிற்கு பிறகு சூரா இஹ்லாஸ் மூன்று முறை ஓதிட்டு இதே முறையில் தான் நீங்கள் இரண்டாவது ரக்காத்துலேயும் சுபஹான ரப்பியல் அலா அப்படின்னு மூன்று முறை சொல்லிய பிறகு இந்த ஆயத்துல் குர்சியை நீங்கள் நாற்பது முறை ஓதணும். இவ்வாறு இரண்டு ரக்கா தொழுகையில் நீங்கள் நூற்றி அறுபது முறை நீங்கள் ஆயத்துல் குர்சியை ஓதி முடிக்கணும். இந்த தொழுகையை நீங்கள் முடித்த பிறகு நீங்கள் அதே இருப்பில் அமர்ந்து சஜிதாவினுடைய நிலைக்கு போய் உங்களுடைய தேவைகளையும் உங்களுடைய கவலைகளையும் குறித்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முறையிடுங்க. அது எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும், அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அதை லேசாக்கி தருவான். இந்த தொழுகையை நீங்கள் தொழுதை எடுத்து விட்டு எழும்புறதுக்கு முன்னாடியே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தீர்ந்திருக்கும். இன்னும் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடப்பதற்கான அல்லாஹ் தஆலா வழிகளை இலகுவாக உங்களுக்கு ஏற்படுத்தி வச்சிருப்பான். நிச்சயமாக நீங்கள் அந்த தொழுத இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடியே உங்களுடைய அனைத்து துவாக்களுக்கும் உங்களுக்கு பதில் கிடைக்கும். இது ஒரு சக்தி மிகுந்த ஒரு தொழுகை அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஆயத்துல் குர்சி அப்படிங்கிறது குரான்லேயே மிகச்சிறந்த ஒரு வசனம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஆயத்துல் குர்சி அப்படின்னா சிம்மாசனத்தின் வசனம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வசனத்தை ஓதி நம்ம இந்த தொழுகையை நம்ம நிறைவு செஞ்சுருக்கோம். அதுவும் இரண்டு ரக்க தொழுகையில் நம்ம நூற்றி அறுபது முறை நம்ம ஓதி இருக்கிறோம். ஒரு முறை ஆயத்துல் குர்சியை ஓதனாலே நமக்கு மிகுந்த பலன் கிடைக்கும். இன்னும் தொழுகையை முடித்து நம்ம ஒரு முறை ஓதனாலே நமக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். அப்படி இருக்கும்போது ஒரு தொழுகையில் நம்ம நூற்றி அறுபது முறை இந்த வசனத்தை நம்ம ஓதும்போது அதற்கான நன்மைகளும் அதற்கான பலனும் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய துவாக்களுக்கு மின்னல் வேகத்தில் அல்லாஹ்விடமிருந்து பதில் கிடைக்கும். இது ஒரு அனுபவபூர்வமான ஒரு அமல்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனித மாதத்தில், அதுவும் இந்த ஜுமாவுடைய நாளில் நீங்கள் இந்த தொழுகையை மக்ரீபில் இருந்து நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செஞ்சுக்கலாம். நீங்கள் இதை செய்து பாருங்கள், உங்களுடைய துவாக்கள் வெகு விரைவாக கபூலாகும். இன்னும் இந்த அமலை நீங்கள் இன்றைக்கு ஜுமா நாளில் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பாக கிடையாது. எல்லா நாட்கள்லையுமே எல்லா நேரத்துலையுமே நீங்கள் இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ஒரு முறை செஞ்சாலே உங்களுடைய துவாக்கள் கபூலாகும். என்னுடைய துவா மிகப்பெரியது, இந்த அமலை நான் ஒரு முறை செஞ்சு பார்த்தேன், என்னுடைய துவா கபூல் ஆகலை அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த தொழுகையை நீங்கள் திரும்பவும் ஒரு முறை நீங்கள் செஞ்சு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சஜிதாவிலேயே உங்களுடைய துவாக்களை கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா ஒருபோதும் மறுக்க மாட்டான். நிச்சயமாக உங்களுடைய தேவை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அல்லாஹ் நாடிட்டான் அப்படின்னா உடனடியாக உங்களுக்கு அது கிடைத்துவிடும். எனவே இன்ஷா அல்லாஹ் அதிக அளவில் நன்மைகளை சம்பாதித்து கொள்ளவும், இன்னும் நம்முடைய துவாக்களுக்கு இருந்த இடத்திலிருந்தே பதிலை பெற்றுக்கொள்ளவும் இந்த ஒரு அமல் மிகச்சிறந்த ஒரு அமல். எனவே இந்த சிறப்பு மிகுந்த வசனத்தை ஓதி இந்த தொழுகையை நிறைவு செய்து அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.